பயன் தரும் நல்ல மூலிகை அஸ்வகந்தி. இதன் வேறு பெயர்கள் அஸ்வம், அஸ்வகந்தி, அஸ்வகந்தம், அஸ்வகந்தா, அமுக்குரா, அமுக்கூரம், அமுக்குரவு, இருளிச்செவி, இடிச்செவி, வராகர்ணி, நகுடவேர் போன்றவை ஆகும். ஆங்கிலத்தில் வின்டர் செர்ரி என்றழைக்கப்படும் இக்கிழங்கு ஆயுர்வேதத்தில் அஸ்வகந்தி என்றழைக்கப்படுகிறது. இதன் வேர் அல்லது கிழங்கே மருந்தாக பயன்படுகிறது. அஸ்வகந்தா நோய் நீக்கி உடலை தேற்றவும், பித்த நீரை பெருக்கவும், பசி ஏற்படுத்தவும், ஆண்மை பெருக்கம் உண்டாக்கவும் செய்கிறது. வயிற்று வலி, வயிற்றுப்புண் மாற அதிமதுரம் பொடி 100 கிராம், சீமை அமுக்குரம் பொடி 100 கிராம் இதனை கலந்து ஒரு கரண்டி வீதம் தினம் 3 வேளை ஆகாரத்துக்கு முன் அல்லது பின் சாப்பிட்டு வர வேண்டும். ஆண்மை பெருக்கம் உண்டாக பூனைக்காலி விதை 100 கிராம், சீமை அமுக்குரா வேர் 100 கிராம் இவற்றை இடித்து பொடியாக்கி 2 கரண்டி வீதம் தினம் இருவேளை பசும்பாலில் உண்டு வர வேண்டும். சீமை அமுக்கூரம் வேர் நன்கு இடித்து தூளாக்கி கொள்ளவும். இதனை 2 கரண்டி வீதம் இரவு சாப்பாட்டிற்கு பிறகு பசும்பாலில் உண்ண நல்ல தூக்கம் வரும். மேற்படி அளவு மருந்தை காலை மாலை பசும்பாலில் தொடர்ந்து உண்டு வர கைகால் நடுக்கம், இரத்த அழுத்தம், நரம்பு தளர்ச்சி மாறும். நரம்பு வலிமை, நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். உடல் பலவீனம், காசம், பசியின்மை, மூட்டு அழற்சி, செரிமான குறைவு, இருமல், உடல் வீக்கம், முதுமை தளர்ச்சி ஆகியவை நீங்க 2 கிராம் உலர்ந்த கிழங்கு பொடி தேனில் குழைத்து காலை மாலை சாப்பிட்டு வர வேண்டும்.